Hey all, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஆவணி அவிட்டமாக இருக்கிறதுனால மார்னிங் வீடியோவே வந்து ஒரு கோலம் போடுறதுலேருந்து உங்களுக்கு காட்டலாம். அதாவது பெரிய வாசல் இருக்கும் இல்லையா, தெருவாசல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதிலிருந்து நான் எப்படி கோலம் போட்டு எப்படி வந்து இன்றைக்கி பண்ணியிருக்கேங்கிறத உங்களுக்கு சிம்பிளான ஒரு கோலம் தான், ரொம்ப பெரிய கோலம்லாம் இல்லை. ஸோ நார்மலாக அந்த கோலம் நான் எப்படி போடுறேங்கிறதையும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம அலங்காரத்துக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறதுனால சும்மா ஒரு காவி வச்சு கலர் கோலம் போடலாம், கலர் கோலம் போடாமல் காவி மட்டும் வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் ரங்கோலி தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அதனால் ரங்கோலியே நான் இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். நீங்கள் இது வந்து காற்றடிக்கிற மாதம் அப்படிங்கிறதுனால ரொம்ப காற்றுக்கு வந்து கோலப்படி எல்லாமே பறக்க தான் செய்யும். அந்த டைம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே தொளிச்சிருந்தாலும் நீங்கள் கோலம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை லைட்டாக தொளிச்சிட்டு அந்த இடம் மட்டும் ஈரம் பண்ணிவிட்டு திருப்பி கோலம் போட்டிங்க அப்படின்னா கோலப்படி பறக்காமல் இருக்கும். இல்லை அப்படின்னா காற்றுல அது பறந்துடும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோலம் போட்டதே வந்து ஏதோ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி கோலம் போட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லா கோலப்படியும் காற்றுல பறந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஆவணி அவிட்டம்ங்கிறது நான் சொல்லியிருக்கேன். அதுவும் இல்லாமல் அந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் இந்த பூநூல் ஃபெஸ்டிவல் மாற்றுறது அதை மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இன்னையிலேருந்து நம்ம வந்துட்டு நம்ம சேனலில் எப்படி நம்ம வந்துட்டு கோகுலாஷ்டமிக்கு டெக்கரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்க போகிறோம். ஸோ கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோஸ் கிடைக்க தான் போகுது கோகுலாஷ்டமிக்கு. உங்களுக்கு என்ன இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து கோகுலாஷ்டமிக்கு குட்டி ஒரு கிருஷ்ணர் சிலை வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு தவழும் கிருஷ்ணர் வந்து எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தவழும் கிருஷ்ணர்லாம் வச்சு நம்ம எப்படி அலங்காரம் பண்ணலாம், ரொம்ப சிம்பிள், அந்த மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இன்றைக்கி வந்து காட்டிடுறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு இன்னும் நிறைய கண்டென்ட்ஸும் நாங்கள் வந்து கொடுக்குறோம்.
ரொம்பவே சிம்பிளாக ஒரு கோலம் போட்டாச்சு. சரி வாங்க, அப்படியே நம்ம இன்றைக்கி அலங்காரத்துக்குள்ளே போயிடலாம். கோகுலாஷ்டமி வர்றதுனால கம்மிங் வெனஸ்டே வந்து கோகுலாஷ்டமி வரும். இந்த புதன்லேருந்து அடுத்த புதன். ஸோ அந்த டைம் வந்து நம்ம எப்படி வந்து வீட்டை வந்து கிருஷ்ணர் வச்சு அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதை மாதிரி இது வந்து ஒரு உட்டில் செஞ்ச ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஸ்டாண்ட் பர்பஸ்க்காக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா இது வந்து எப்படின்னா கடையிலேயே அந்த உட்டன் இது வந்து எனக்கு கிடச்சிருந்துச்சு. ஸோ அது போக வந்து என்கிட்ட இருந்தது வந்து இந்த மாதிரி ஒரு கேண்டில் ஹோல்டர் ஒன்று இருந்துச்சு. அது நல்லா பீட்ஸ் வச்சு குந்தன்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ண ஒரு கேண்டில் ஹோல்டர். ஸோ அதையும் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இது பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற ஒரு தவழும் கிருஷ்ணர். ஸோ இந்த தவழும் கிருஷ்ணர் ரொம்ப குட்டியான சிலை தான். எல்லார் வீட்லேயும் இதை மாதிரி ஒரு தவழும் கிருஷ்ணர் இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால நானும் ஒரு தவழும் கிருஷ்ணர் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஸோ குழந்தை இல்லாதவங்கெல்லாம் கூட இதை மாதிரி வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு துணி தான். இது வந்து என்ன அப்படின்னா கடையிலேயே வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருப்பாங்க. 50 ரூபா 30 ரூபாயிலே உங்களுக்கு கிடைக்கும். சிறுசு வந்து 30 ரூபா, பெருசு வந்து 50 ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் இந்த துணி வந்து எப்படி இருக்கும்னா நமக்கு நார்மலாக பட்டு துணி இருக்கும் இல்லையா, அதை மாதிரி தான் இந்த துணி வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ ஆனால் வந்துட்டு பின்னாடி கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி அவங்க வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக ஆல்ரெடி அதில் வந்து ப்ளீட்ஸ்லாம் எடுத்தே வந்து இருக்கும். கலர் காம்பினேஷனும் ரொம்ப நல்ல கலர் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். இதை மாதிரி ஜரியும் வந்து சுற்றி வந்து ஒரு இது இருக்கும். பின்னாடி நாட்டுக்கும் வந்து ஜரியிலேயே வந்துட்டு ஒரு கயிறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் கிருஷ்ணரோட கழுத்தை வந்து அளந்துட்டு நீங்கள் வந்து ஒரு முடிச்சு மட்டும் போட்டு விட்டீங்கன்னா, நீங்கள் பெரிய லெவல் உங்களுக்கு கிருஷ்ணருக்கு டெக்கரேஷன் பண்ண தெரியலை அப்படின்னாலும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி நான் வந்து கட்டி அந்த இதில் வந்து உட்கார வச்சுக்கிறேன். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். அட் the same time வந்து உங்களுக்கு ஒரு கிருஷ்ணர் அலங்காரம் பண்ண ஃபீலும் இருக்கும். எப்படியும் எல்லாரும் வந்து கோகுலாஷ்டமிக்கு வந்து பெருசாக மெனக்கெடலைனாலும் அட்லீஸ்ட் குட்டியாவது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி குட்டியாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி வீடியோ தான் இதுவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சுற்றி சும்மா ஒரு பூ அலங்காரமும் கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஐடியாவோட அடுத்த இதில் வந்துட்டு நீங்கள் இன்னொரு ஐடியாவும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதுவும் ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா கொடுக்குறேன்.
இப்போ செகண்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தட்டில் வந்துட்டு அதுக்கு மேலே ஒரு கிண்ணம் மாதிரி இருக்கும், அதையும் போட்டு கவுத்தி வச்சுக்கிறேன். இது ஒரு ஸ்டாண்டு மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ என்கிட்ட இருக்கிற எல்லா வளையலையும் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அந்த வளையலை வந்துட்டு நம்ம இதை மாதிரி ஒன்று மேலே ஒன்று அடுக்கிக்கிட்டே வருவோம். அதுவும் அந்த கிண்ணத்தை சுற்றி நீங்கள் அடுக்கிக்கிட்டே வரணும். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு தாமரை மாதிரி வரணும். உங்ககிட்ட ஒரு பிங்க் கலர் வளையல் இதை மாதிரி நிறைய இருக்குது அப்படின்னா, நீங்கள் பிங்க் கலரில் வளையலில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா எக்ஸாக்டாக இது தாமரை பூ மாதிரியே தான் தெரியும். நான் என்கிட்ட இருக்கிற எல்லா மிக்ஸ்ட் அண்ட் வளையலையும் ரேண்டமாக வச்சு தான் பண்ணுறதுனால உங்களுக்கு இது பூ மாதிரி கண்டிப்பாக தெரியும் பார்க்குறதுக்கே. நீங்கள் இதே வந்துட்டு தாமரை பூ மாதிரி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் நான் சொன்ன மாதிரி பிங்கோ இல்லை ரெட் கலர் வளையலோ கம்ப்ளீட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ரோஸ் கலர் வளையல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு பூ மாதிரியே ஒரு ஃபினிஷ் இருக்கும். சென்டரில் அந்த பித்தளை இது தெரியாமல் இருக்க நான் ஜஸ்ட் ஒரு பூவையும் போட்டுக்கிறேன். அது மேலே உதுத்த பூவையே வந்து அதில் வந்து மேலே போட்டுக்கிறேன். அது மேலே நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிற கண்ணனை வந்து உட்கார வைக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த அலங்காரமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ எல்லாமே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்டு இதை மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Krishna Jayanthi ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை மாதிரி சிம்பிள் சிம்பிள் அலங்காரங்கள் உங்களுக்கு நாங்கள் நிறைய கொடுக்குறோம். பெரிய லெவலாக நீங்கள் ஆல்ரெடி ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, நீங்கள் பண்ணுற எதுவுமே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணுற மாதிரி இல்லை, ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எங்களோட டார்கெட்டே அதுதான், எல்லாருமே ஈஸியாக பண்ணுற மாதிரி பண்ணணும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.